கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. குடும்ப உறவுகளை குறித்து சில விஷயங்களை சத்திய வசனத்தின் அடிப்படையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆக்கில்லா பிரிஸ்கில்லான்னு ஒரு குடும்பம், கணவன் மனைவி உறவு அழகாக இருந்தது. பவுலுடைய வாழ்க்கையில் அவங்க பவுலுக்கு ஊழியத்தில் தோள் கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, குடும்பத்தோடு இருங்க, நல்ல ஊழியக்காரரோடு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக போராடி ஜெபிக்கிற நல்ல ஒரு ஊழியக்காரனோடு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கர்த்தரோட பேசினேன், அவர் என்கிட்ட இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி நிறைய குடும்பங்களுக்குள்ள எண்ணங்களை சிந்தைகளை மாற்ற நிறைய ஊழியக்காரங்களை எழுப்பிட்டாங்க. தவறான உபதேசங்களுக்கு தங்கள் மக்களை திருப்புறாங்க. தவறுங்க. நல்ல உபதேசத்துக்குள்ள வேறுன்றுங்க. எப்படி நல்ல நல்ல ஊழியக்காரர்கள் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, அவருடைய கனிகளால் அறிய முடியும், வார்த்தையினால் அறிய முடியும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் சும்மா பேசுறதுக்கு அவர் சாதாரண மனுஷன் அல்ல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் என்ன சொல்றாருன்னா, உன் ஆவியில் இருக்கிறதான மீறுதலை எடுத்து போடு, உன் ஆத்மாவில் இருக்கிற அக்கிரமத்தை எடுத்து போடு, உன் சரீரத்தில் இருக்கிற பாவத்தை எடுத்து போடு, உன் ஆவி ஆத்ம சரீரம் பரிசுத்தம் அடையட்டும், நான் வந்து வாசம் பண்ணுவேன், நான் உன்னோடு கூட பேசுவேன், உன்னோடு உறவாடுவேன், உன்னை சிநேகிதனாக பார்ப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்படின்னாலே இன்னைக்கு குடும்ப உறவுகளில் நிறைய பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சபையில் இருப்பாங்க, இன்னொரு சபைக்கு தசமபாகம் காணி கொடுப்பாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. ஒரு சபையில் இருந்தீங்கன்னா அந்த சபையில் நீங்கள் என்ன செய்யுங்க, தசமபாகம் காணிக்கிறதை கொடுங்க. சிலர் கல்லறை தோட்டத்துக்கும் வேலைக்கும் ஒரு சபையில் இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டா மனம் திரும்பினா தேவனுடைய சர்வ சங்க சபையில நீங்க என்ன செய்யணும், அங்கமாகணும். அவருடைய சரீரமாகிய சபையில நீங்க இணைக்கப்படணும். அதாவது இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துட்டாலே சாந்த மனத்தாழ்மை வந்துடணும். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், சாந்தம் மனத்தாழ்மை, இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க. உங்கள்கிட்ட சாந்தம் இருக்குதா, மனத்தாழ்மை இருக்குதா, தீமைகளுக்கு விலகி ஓடுறீங்களா, பொல்லாப்புக்கு விலகி ஓடுறீங்களா, தேவன் தன்னை பார்க்கிறார் என்கிற தெய்வ பயத்தோடு வாழ்றீங்களா? கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், பெற்றோரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அப்ப தெய்வம் தன்னை பார்க்கிறார் என்ற பயபக்தியோடு, பயத்தோடு, பரிசுத்தத்தோடு வாழ்வீர்களானால் இந்த உலக வாழ்க்கையோடு முடிந்து போகிறதல்ல நம்முடைய உறவுகள். இந்த உலக வாழ்க்கையில நாம் ரட்சிக்கப்படுகிறோம், மனம் திரும்புகிறோம், ஞானஸ்நானம் பெறுகிறோம், பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெறுகிறோம், தேவனுடைய சத்தியத்தை கீழ்ப்படுகிறோம், திருவிருந்தில் கலந்து கொள்கிறோம், சபையோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறோம், நல்ல உபதேசங்களுக்குள்ள இருக்கிறோம். ரொம்ப நல்லதுங்க, நல்லது. ஆனால் உங்க ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உங்க ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? யோவான் 1 யோவான்ல சொல்றாரு, எங்கள் ஐக்கியம் தேவனோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் எங்களுக்கு ஐக்கியம் இருக்கிறதுன்றாங்க. அதனால ஐக்கியம் மிக முக்கியம். நல்ல பரிசுத்தவான்களோட ஐக்கியம் வைங்க. நல்ல சபையில, கர்த்தர் நடத்துகிற நல்ல சபையில நீங்க அங்க போய் உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிங்க. மனுஷனுக்கு பயப்படாதீங்க. மனுஷன் ஒருவரும் நித்திய ஜீவனுக்குள்ள உங்களை கொண்டு போறதில்லை. நீங்க மனம் திரும்பிட்டீங்க. மனம் திரும்புற உடனே உங்க மேல ஒரு மகிமை வந்து அமரும். இந்த மகிமையை நீங்க காத்துக்கொள்ளணும். மகிமை உங்களை விட்டு விலகக்கூடாது. அதனால தான் இந்த வருஷத்துல மகிமை ஒரு மனுஷனை விட்டு விலகினா என்னென்ன அனுபவிக்கிறாங்கிறத குறித்து நம்ம இந்த காணொலியில் வருகிற காணொலியில் பார்ப்போங்க. இன்னைக்கு நிறைய பேர் மகிமை தன்னோடு கூட இருக்குதா, தன்னை விட்டு விலகிட்டானே தெரியாம வாழ்றவங்க இருக்காங்க. மகிமை இருந்தா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். மகிமை விலகுனா கர்த்தர் உங்களை விட்டு விலகிட்டார். அதனால நீங்க மறுபடியும் சொல்றேன், குடும்பத்தோடு இருங்க. கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை செய்யுங்க. புருஷர்களும் தங்கள் மனைவிகளை அன்பு கூறுங்க. உங்களை நம்பி வந்திருக்கிற மனைவிட்ட அன்பு கூறுங்க. கசந்து கொள்ளாதீங்க, அவளை கடிந்து கொள்ளாதீங்க. சிநேகிங்க, ஒரு தோழியை போல பேசுங்க, பழகுங்க. சரிங்களா? பிள்ளைகளையும் அழகாக நடத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த காணொலி மூலமாக குடும்பம் என்றால் ஆக்கிலா பிரிஸ்கில்லா குடும்பத்தை போல அப்படிப்பட்ட ஒரு நெருங்கிய உறவுள்ள குடும்பமாய், நல்ல ஊழியக்காரனோடு தோள் கொடுத்து வாழ்கிற குடும்பமாய் இந்த வருஷத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட நன்மை உண்டாக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.